அன்பிற்குரியவர்களே, நண்பர் ஒருவரின் வீட்டிற்கு சென்றிருந்தேன். அவர் ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி. முப்பது ஆண்டுகள் இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றதும் சொந்த ஊரில் வந்து தங்கிவிட்டார். அவருக்கு நேரம் தவறாமையும் கடமையும் மிகவும் முக்கியம். எல்லா சூழ்நிலையையும் ஒரே மனோபக்குவத்தில் சந்திக்கக்கூடியவர். நான் சென்ற சமயம் அவர் தான் வளர்க்கும் செல்லப்பிராணி நாயுடன் வாக்கிங் சென்றிருந்தார். நான் காத்திருந்தேன். சில நிமிடங்களில் வந்தார். அவரோடு வந்த நாய் என்னை பார்த்ததும் குரைக்க ஆரம்பித்தது. நண்பர் நாயை பார்த்து ஷட் என்றார். குரைப்பதை நிறுத்தி கொண்டது. எனக்கு மிகுந்த ஆச்சரியம். கீழ்ப்படிதல் என்பதை பார்க்க முடியாத காலகட்டத்தில் ஐந்தறிவு உள்ள இந்த ஜீவன் இத்தனையாய் கீழ்ப்படுகிறதே என்ற ஆச்சரியம். நான் ஆச்சரியப்பட்டு மகிழ்வதைக் கண்ட நண்பர் இன்னும் அநேக கட்டளைகளை கொடுத்தார். சிட், ஜம்ப், படு, ரன், வாட்ச், கேட்ச் என்று சில சொற்களுக்கு அது அப்படியே கீழ்ப்படிந்தது. கடைசியாக ஒரு தட்டில் எலும்பு துண்டுகளை போட்டு கொண்டு வந்தார். அந்த நாய்க்கு மிகுந்த மகிழ்ச்சி. தட்டை பார்த்தவும் துள்ளவும் குதிக்கவும் ஊளையிடுவதுமாக ஆனந்த கூத்தாடியது. தட்டை தரையில் வைத்ததும் பாய்ந்து வந்த நாயை பார்த்து டோன்ட் என்ற ஒரு கட்டளையை கொடுத்தார். அவ்வளவுதான். அப்படியே தட்டு பக்கமாக ஓடி வந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டது. வாயெல்லாம் எச்சில் ஓடியது. ஆனாலும் தட்டில் வாயை வைக்கவில்லை. நண்பர் பெருமையுடன் என்னை பார்த்தார். நான் சொன்னேன், நீங்கள் அருகே இருப்பதினால் கீழ்ப்படுகிறதோ என்னவோ, ஒருவேளை நீங்கள் அடுத்த அறைக்கு சென்றால் இது இப்படியே இருக்குமா என்று கேட்டேன். சரி, வேண்டுமென்றால் பார் என்று சொல்லி வீட்டுக்கு எதிர்புறம் உள்ள இடத்தில் வளர்ந்திருந்த முருங்கை மரத்தில் இரண்டு காய் பறிச்சுட்டு வரப்போனார். இந்த நேரத்தில் நான் அந்த நாயை பார்த்து சாப்பிடு என்றேன். ஈட் என்றேன். சும்மா சாப்பிடு என்று சொல்லி பார்த்தேன். அது என்னை கேவலமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு படுத்து கொண்டது. பத்து நிமிடம் கழித்து நண்பர் வந்தார். ஆனால் இந்த நாய் வாயில் எச்சில் ஒழுக தட்டை தொடாமலே இவர் சென்றிருந்த தலைவாசலை பார்த்து கொண்டே இருந்தது. வந்த நண்பரிடம், பத்து நிமிஷமா இது இப்படியே இருக்குது பாரு, நான் சாப்பிட சொன்னாலும் சாப்பிடலையே என்றேன். அதற்கு அவர், பத்து நிமிஷம் என்ன, பத்து நாளானாலும் நான் தொடாதுன்னு சொல்லிட்டா அது தொடாது என்று சொல்லி தன் நாயை பார்த்து ஈட் என்றார். அது வாலை ஆட்டிக்கொண்டு எலும்பை கவ்வியது. என் கண்களில் ஏதேன் தோட்டம், அதில் தேவாதி தேவன், ஆதாம் ஏவாள், நன்மை தீமை அறியத்தக்க கனிதரும் விருட்சம், நிர்வாணம், சுடரொளி பட்டயம், தோலாடை என்ற காட்சி ஏனோ வந்து போனது.
என் நண்பனின் வீட்டு செல்ல நாய் நண்பனின் சத்தத்துக்கும் என் சத்தத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து வைத்திருந்தது. யோவான் பத்தாம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனுக்கு பின் செல்கிறது, அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாது. நமக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சத்தத்துக்கும் இந்த உலகத்தின் சத்தத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் போய்விட்டதோ? தெரிந்திருந்தால் பணம், பதவி, ஆடம்பரம், அந்தஸ்து, பட்டம், படோபடவஸ்து, ஜாதி, மதம், குலம், கோத்திரம் என்று இந்த உலகம் தூக்கி பிடித்திருக்கிறவைகள் பின்னதாக நாமும் இத்தனையாய் அலைவோமா? சிந்திப்போம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.